அனைவருக்கும் வணக்கம். செங்கோட்டை ஒன்றியம் அரசு தொடக்கப்பள்ளி அச்சம்புதூரிலிருந்து உங்கள் நெல்லை பாலா. இதோ இந்த பதிவில் எம் பள்ளி நூற்றாண்டு காணும் நிகழ்வை நாம் காணப்போகிறோம். இதோ பாருங்க, வாசலில் அழகாக வண்ணம் தீட்டப்பட்டு எழுதப்பட்டிருக்கும் ஒரு அற்புதமான காட்சி. இதோ வாழை மரம் தோரணையில் மிகவும் கண்கவரும் காட்சியில் இடம்பெற்றிருக்கும் எமது பள்ளியை இதோ நீங்கள் பார்க்கலாம். அனைவரையும் வரவேற்கும் வகையில் வரவேற்பு பலகை வருக வருக என அனைவரையும் வரவேற்கும் அற்புதமான ஓவியத்தை இதோ நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பள்ளி எஸ்எம்சி உறுப்பினர்கள் அனைவரும் மிக அழகாக வாசலில் கோலம் விட்டு இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இந்த நூற்றாண்டு விழா காணும் பள்ளியை அழகுபடுத்தும் விதமாக அற்புதப்படுத்திய எஸ்எம்சி உறுப்பினர்கள் இந்த கோலத்தால். இதோ இந்த சீல்டு எதற்காக என்றால், பள்ளியில் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவார்டு என்ற ஒரு திட்டம் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது என் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களால் இத்திட்டம் மிகவும் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த சீல்டு தயார் நிலையில் இருக்கிறது. விருந்தினர்கள் அனைவரும் அமரும் வகையில் welcome to all என்ற ஒரு இடத்தில் இவர் அமர இருக்கிறார்கள். இதோ இந்த மின் விளக்கு அழகாக காட்சி அளிக்கிறது. நூற்றாண்டு காணும் பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நாங்கள் ஒரு சிறிய ஏற்பாடு தான் இந்த ஏற்பாடு. தலைவர்கள் அமரும் வகையில் இதோ முன்பக்கத்தில் மிகவும் சிறப்பாக அற்புதமான காட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அதில். இது முத நாள் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சீரியலை பார்த்துக்கிட்டு எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நூற்றாண்டு விழா காணும் பள்ளியில் நான் பணிபுரிகிறேன் என்றால் உண்மையிலே நான் ஒரு அதிர்ஷ்டசாலி தான். ஒரு நூறின் மதிப்பு, ஒரு திரைப்படம் 100 நாள் ஓடிச்சுன்னு அவங்க கிட்ட போய் கேட்டு பார்த்தா அந்த நூறின் மதிப்பு தெரியும். அதே போல் ஒரு நூறின் மதிப்பு கிரிக்கெட் விளையாடும் ஒரு வீரரிடம் கேட்டு பார்த்தால் அந்த நூறின் மதிப்பு என்னவென்று தெரியும். அதே போல் ஒரு நூறின் மதிப்பு 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தைகளிடம் நாம் கேட்டு பார்த்தா அவங்க செண்டு அடிப்பாங்க. அப்போ அந்த நூறின் மதிப்பு நமக்கு தெரியுங்க. ஆனால் இதை பார்க்க முன்னக்கூட்டி இதை பாருங்கள், இவங்க தான் சீல்டு வாங்கும் அற்புதமான குழந்தைகள். அதாவது பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவார்டு வாங்கும் அற்புதமான குழந்தைகள். என்ன பாருங்கள், இவங்களாம் இந்த விழாவை சிறப்பிக்கும் வருகை தரும் சிறப்பு விருந்தாளிகள் இதை வந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க தான் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள். இவர்கள் தான் இந்த விழாவை குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைக்கிறார். அதற்கு அருகில் நிற்பவர் தான் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள். இந்த ஐயா முன்னாள் ஆசிரியர் அவர்கள். இவங்கெல்லாம் எஸ்எம்சி உறுப்பினர் அவர்கள். ஒரே குரூப் சேலை எடுத்து இந்த விழாவிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எதை பார்த்தோம்னா, அந்த இவங்க வந்து ஆண் உறுப்பினர்கள். அப்போம்னா ஒரு 100இன் மதிப்பு ஒரே நாளில் அடிக்கும் ஒரு கிரிக்கெட் வீரரிடம் நாம் கேட்டு பார்த்தால் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 100 ஆண்டு கடந்து ஒரு விழா, நூற்றாண்டு விழா காணும் என் பள்ளி 100 ஆண்டு கடந்தும் கம்பீரமாக காட்சி அளிக்கிறது என்றால் உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இவங்க இது முக்கியமான தருணங்க. இந்த ஸ்டூடெண்ட் வந்து தான் இந்த ஆண்டு விடுமுறையே எடுக்கலை. இதுக்கு முன்னாடி பார்த்தது சாம்பியன் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸு. இவங்க தான் எங்கள் பள்ளியின் ராஜேஷ் சார் அவர்கள். ரொம்ப தங்கமான டைப்பு. இந்த விழாவுக்கு தலைமை ஆசிரியரோடு முழு ஒத்துழைப்பு வழங்கினார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க இந்த விழாவுக்கு நடனம் ஆடுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். அப்படி இந்த விழாவை எப்போ வரணும், நாங்கள் ஆடணும், இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கணும், இந்த நூற்றாண்டு விழாவை இன்னும் நாங்கள் அழகு சேர்க்கணும் அப்படின்னு ஆடுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு இருக்குது பாருங்கள், பரதநாட்டியம் எப்படி ஆடப்போகுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், போஸே பாருங்களேன், ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. அங்கே பாருங்க, ஆடப்போது ஒரு பயங்கரமான பாட்டு, ஆனால் போஸை பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க பாருங்கள். இன்னைக்கு இதுதான் அந்த பரதநாட்டியம் வருகவே வருகவே அந்த பாடலுக்கு ஆடிய அந்த 4ஆவது வகுப்பு மாணவி சூப்பராக ஆடினாங்க. நான் ரொம்ப நேரம் ரொம்ப நல்லா ரசித்து இந்த பாட்டை பார்த்தேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒரு அற்புதமான விழாவிற்கு வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த தருணத்தில் நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் அப்புறம் பெண் இருவரும் கலந்து ஆடிய ஒரு அற்புதமான பாடல் அப்படி பயங்கரமாக இருந்ததுங்க. மக்கள் அனைவருமே என்ஜாய் பண்ணாங்க இந்த மாதிரி ஒரு பாட்டுக்கு. உண்மையிலே பின்னாடி நான் வீடியோ எடுக்கலை, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்கன்னு. பத்தாது, இதுதான் ஷார்ட்டாக ரொம்ப சொல்லணும், அதுக்காக தான் இப்படி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது விழாவை. முன்னாள் மாணவர்கள், முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் பெற்றோர்கள், ஊர் தலைவர்கள் எல்லோரும் வந்தாங்கங்க. எல்லோரும் வந்து இந்த நூற்றாண்டு விழா காணும் பள்ளிக்கு நாம் எல்லோரும் பெருமை சேர்க்கணும்னு அழகாக பெருமை சேர்த்தாங்க. இவங்க தான் பிஓ ஐயா அவர்கள் அற்புதமாக வந்து உரையாற்றினார்கள். பாருங்கள், இப்போ நீங்கள் வரப்போது தான் எங்கள் தலைமை ஆசிரியர். இவர் தாங்க அந்த விழாவுக்கு சூப்பராக தலைமை தாங்கி சூப்பராக நடத்தினார். இவர் வந்து முன்னாள் எஸ்எம்சி தலைவருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சவர். அவருக்கும் என்ன பிடிக்கும் பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் பாருங்கள் சகோதர் அப்படி அழகாக இருக்கிறோம். இதுதான் அந்த பரதநாட்டியம் ஆடிய அந்த பொண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பாப்பா, அந்த நடனம் சூப்பராக இருந்தது. இப்படி ஒரு விழா இனி எங்கே நடக்க போகுது என்பது எனக்கு தெரியவில்லை. இந்த விழாவை சூப்பராக நடத்திய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.